ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இப்போ சின்ன வெங்காய கருப்பு உளுந்து சட்னி பார்க்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கருப்பு உளுந்து போடுங்க. கருப்பு உளுந்து போட்டு வறுத்துக்கோங்க, கருகி விடாமல். அதிலேயே ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உளுந்து நம்ம எவ்வளோ வேணால் போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்கும். சின்ன வெங்காயமும் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க, உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சு. வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கேன், அதையும் போட்டு வணக்கிக்கோங்க. நான் வந்து ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு புளிப்பு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கூட ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. இல்லைன்னா தக்காளி இல்லைனாலும் புளி கூட ஒரு கட்டை போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த புளிப்பே போதுனாலும் நான் போடலை, நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகானாலும் போட்டுக்கலாம், வரமிளகானாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது டேஸ்ட் வேணுமோ அந்த டேஸ்ட்டில் போட்டுக்கோங்க. இதுலேயே கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இருந்தாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்னி வணங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சட்னி அரைச்சாச்சு, ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது தாளிப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே தாளிச்சிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டே பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.